இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து சொந்தங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சிக்கன் தம் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஹோட்டலில் வாங்கி நம்ம சாப்பிட்ற சுவையிலே இருக்கும். அது மாதிரி கல்யாண பந்தியில் வந்து நம்ம சாப்பிட்ற டேஸ்ட்லேயே இருக்குங்க. இதுக்கு நான் வந்து தயிர் பச்சடி முஸ்லீம் ஸ்டைலில் வந்து கத்திரிக்காய் கூட்டு செஞ்சுருந்தேங்க. அதுவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கத்திரிக்காய் கூட்டு வந்து பிரியாணியோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நான் அதோட வீடியோவும் போட்டிருக்கேன், பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியான முறையில் வந்து நான் செஞ்சு காட்டியிருக்கேன். இதுக்கு நம்ம ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்குவோங்க. நான் இந்த டைமில் வந்து நான் அரை மணி நேரத்துக்கு நான் வந்து ஒரு பாசுமதி அரிசி வந்து நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ 150 ml வந்து நான் ஆயில் ஊற்றிருக்கேன். இதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துருக்கேன். நல்லா அது பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். பொரியாமல் இருக்கிறப்ப சேர்த்துறாதீங்க. நல்லா கொஞ்சம் வெடிக்கும் பாருங்கள், அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சேர்த்துக்குவோம். நான் வந்து ஒரு சின்ன குழிக்கரண்டியில் வந்து 2.5 கரண்டி வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேங்க. நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்மளுக்கு எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். நல்லா ஃப்ளேவர் நல்லா தூக்கலாக இருக்கும். பிரியாணியோடய ஃப்ளேவர் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் வந்து ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இருக்கிறப்ப இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நான் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தை நான் சேர்த்துருக்கேன். நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் கலர் லைட்டாக மாறணும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் போட்டிருக்கேன். 3 வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பொடிசாக மெலிசாக கட் பண்ணிக்கோங்க, நல்லா வதங்காது. இப்போ வந்து நான் ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லி தழை, ஒரு கைப்பிடி புதினா தழை சேர்த்துருக்கேங்க. அதையும் நல்லா வதக்கிக்கலாங்க. நம்மளுக்கு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம ஃபஸ்ட்டே சேர்த்துருக்கறனால கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி ஒட்டும். அதனால் நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு சின்ன சைஸ் தக்காளி வந்து ஒரு 5 பழம் எடுத்திருக்கேன். அப்படி பெருசாக இருந்துச்சுனாக்கா நீங்கள் 3 கூட 4 கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ அரிசி சேர்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நான் வந்து வெங்காயம் தக்காளி மசாலாவுக்கு வந்து உப்பு சேர்த்துருக்கேன். நம்ம அரிசி வந்து ஊற வச்சு வேக வைப்போம் பாருங்கள், அதில் கொஞ்சம் உப்பு சேர்க்குவோம். அதனால் பார்த்துக்கிட்டு நீங்கள் உப்பு சேருங்க. இப்போ வந்து பிரியாணிக்கு இந்த மசாலாவுக்குள்ளே சிக்கனுக்குள்ளே மசாலாவுக்குள்ளே உப்பு சேர்த்துருக்கேங்க. நல்லா மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வெந்துடும். இது நல்லா வெங்காயம் தக்காளி வந்து வெங்காயம் வந்து நம்மளுக்கு வந்து ப்ரௌன் கலரில் வரணும்னு அவசியம் இல்லை. இப்படி நல்லா வேக வச்சாலும் நல்லா வெந்துடும். நான் அரிசிக்கு வந்து தண்ணி வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பில் வச்சுருக்கேங்க, சூடாகிட்டு இருக்கு. நான் ஒரு கப்பு ரைஸுக்கு வந்து 4 கப்பு தண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் வந்து 2 கப்பு ரைஸ் எடுத்துக்கிட்டேன். அதனால் 8 கப்பு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. ஏன்னா நம்ம வந்து வேக வச்சு லைட்டாக அரை பாயில் வந்து ஆஃப் பாயிலுங்குவாங்க பாருங்கள், அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வேக வைக்கிறதுக்காக தண்ணி வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து தயிர் வந்து ஒரு 100 கிராம் எடுத்துருக்கேங்க. நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். பிரியாணி மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்க மசாலா சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிக்கோங்க. சேர்த்தோன்னே பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்ததுக்கப்புறம்.
நம்மளுக்கு கிச்சனில் நுழையும் போதே பிரியாணியோட வாசம் அப்படி இருந்துச்சுங்க நம்மளுக்கு வீட்டில் செஞ்சு வச்சதுக்கப்புறம். இப்போ நான் வந்து 3/4 கிலோ வந்து சிக்கன் வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். சிக்கன் வந்து அதிகமாக சேர்த்து சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதோடய ஃப்ளேவர் நல்லா இறங்கி அதோடய ஜூஸெல்லாம் இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சிக்கனோட ஜூஸெல்லாம். ஒரு முக்கால் பதம் வந்து ஒரு கால் பதம் முக்கால் பதம் வெந்தால் போதும். சிக்கன் வந்து நல்லா லோ ஃப்ளேமில் மூடி போட்டு வேக வச்சிங்கனாக்கா சிக்கன் நல்லா மசாலா வந்து உள்ளே நம்மளுக்கு இறங்கிருக்கும். கிரேவியோட இது மசாலா வந்து உள்ளே இறங்கியிருக்கும். உப்பு காரம் புளிப்பெல்லாம் இறங்கியிருக்கும். இப்போ வந்து நம்ம லெமன் சேர்க்க வேண்டியதில்லை, லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. லெமன் வந்து ஃபஸ்ட் டைமே நீங்கள் ஃபஸ்ட்டே சேர்த்துட்டிங்கனாக்கா கொஞ்சம் கசப்பு லைட்டாக கொடுக்கும். இப்போ நம்ம தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அதில் வந்து அரை கப்பு நான் வந்து எடுத்திருக்கேன். நல்லா கொதிக்க வைக்கலாம். அப்போ தான் நல்லா உப்பு உரப்பெல்லாம் நல்லா ஏறுக்கும் சிக்கனில். நம்ம வந்து அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த ரைஸை வந்து நம்ம தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம போட்டுக்கலாம். நல்லா சிக்கன் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி வந்து நம்மளுக்கு அங்கிட்டு ரைஸும் ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. நீங்கள் ரெண்டு அடுப்பில் வச்சுக்கோங்க, அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் செய்கிறதுக்கு. நல்லா பாருங்கள், அரிசி வந்து உடையுது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நல்லா வடிகட்டிட்டு தண்ணி நல்லா வடிகட்டிடுங்க. நம்மளுக்கு இந்த தண்ணியே கரெக்டாக இருக்குங்க. நம்ம தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டியதில்லை. அப்படி உங்களுக்கு தண்ணி பத்தலைனாக்கா இப்போ அரிசி வந்துச்சு பாருங்கள், அந்த தண்ணியை கொஞ்சமாக லைட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ஜல்லடையில் வடிகட்டிக்கோங்க. அப்போ தண்ணி சுத்தமாக இருக்காது. நம்ம ரைஸ்லேயும் நம்ம உப்பு சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து உப்பு கரெக்டாக இருக்கும். அப்படி பத்தலைனாக்கா நீங்கள் டேஸ்ட்டு பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து தம் போட்டுக்க வேண்டியதாங்க, அவ்வளோதான். இப்போ வந்து நான் லெமன் சேர்க்குவேன். ஒரு சின்ன பழம் வந்து லெமன் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம தம் போட்டுற வேண்டியதாங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹையில் வச்சிடாதீங்க, அப்படியே அடி பிடிச்சி போயிடும். சாதமும் நல்லா உடைய ஆரம்பிச்சிரும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மூடி போட்டு வச்சுக்கோங்க. மூடி போட்டு வச்சுட்டு உங்களுக்கு நெய் வந்து நான் இந்த டைமில் வந்து நெய் சேர்த்துக்குவேன். நெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருந்தோம்ல, இப்போ வந்து தோசைக்கல் வச்சு நம்ம தோசைக்கல் வச்சுருக்கிறதுனால ஹையில் வச்சுக்கலாம். தோசைக்கல் சூட்டில் தான் நம்ம வைக்க போகிறோம், பாத்திரத்தை மேலே வைக்க போகிறோம். அந்த சூட்லேயே நம்மளுக்கு வந்து நல்லா ட்ரை ஆகிடும், தண்ணி வந்து தண்ணியே இருக்காது நம்மளுக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நெய் ஊற்றிக்கலாங்க. பாசுமதி ரைஸ் இருந்துச்சுன்னா இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா மூடி போட்டு வச்சுக்கோங்க. சாதத்தை வந்து லைட்டாக கிளறி விடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு சாப்பாடு உடையாமல் நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக வரும். பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள் சாப்பாடு. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாசுமதி ரைஸ் இருந்துச்சுனாக்கா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.